السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அதன் சரியான வடிவிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு இந்த வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்கத்தை சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்தோம். அதே போல இறுதியாக நடந்த வகுப்புகளிலே சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்ப இரண்டு வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் பார்த்திருந்தோம். அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ. அலிஃப் லாம் மீம், அந்த வேதம் அதிலே சந்தேகம் இல்லை, அது தக்குவா உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்ற இந்த இரண்டு வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்த்திருந்தோம். முத்தகீன்கள், தக்குவா உள்ளவர்கள் யார் என்பது பற்றி அடுத்த வசனங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் والذين يؤمنون بما أنزل إليك من ربك والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. இந்த மூன்று வசனங்களிலும் தக்குவா உள்ளவர்கள் யார், அவர்களுடைய நிலை என்ன என்பது பற்றி அல்லாஹு தஆலா சொல்றார். இந்த குர்ஆனை பொறுத்தவரையில் இது தக்குவா உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டே இருக்கும். தக்குவா உள்ளவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வை இந்த வேதத்திலே தேடுவார்கள், பெற்றுக் கொள்வார்கள். இந்த வேதத்தின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். தக்குவா உள்ளவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் அல்லதீன யுமினூன பில் கைப், கைபை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள் என்று சொல்கிறார். அல்லதீன என்றால் அவர்கள், யுமினூன என்றால் ஈமான் கொள்ளுவார்கள், பில் கைப் கைபை ஈமான் கொள்ளுவார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திற்கு இரண்டு விதமான விளக்கங்களை தப்சீராசிரியர்கள் சொல்கிறார். அல்லதீன யுமினூன பில் கைப் என்றால் ஒரு அர்த்தம், அவர்கள் பகிரங்கமாக இருக்கும் போதும் ஈமான் உடையவர்களாகவே இருப்பார்கள், மறைவாக இருக்கும் போதும், அதாவது மக்கள் இல்லாமல் தனிமையாக இருக்கும் போதும் அல்லாஹுவை ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன் இந்த விளக்கத்தை சொல்கிறார்கள் என்றால், இதற்கு இரண்டு முக்கியமான நியாயங்கள் சொல்கிறார்கள். இந்த பில் கைப் என்பதை சூரத்து காஃபிலே அல்லாஹு தஆலா பயன்படுத்தும் போது மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், தனிமையில் மக்கள் இல்லாத இடத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் என்று அங்கே அல்லாஹ் சொல்கிறார். எனவே பில் கைப் என்பதன் மூலம் தனிமையை மக்கள் இல்லாமல் ரகசியமாக இருக்கிற நிலையை குறிக்கும். எனவே அந்த கருத்தை இங்கே நாம் கொடுக்கலாம் என்கிற ஒரு கருத்து காணப்படுகிறது. இன்னும் ஒரு நியாயம் என்னவென்றால், இந்த சூறாவில் நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல மூன்று விதமான மக்களை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறார். அதிலே மூமின்கள், முனாஃபிக்குகள், காஃபிர்கள். இந்த முனாஃபிக்குகளை பொறுத்தவரையில் மக்கள் இருந்தால் மூமின்களாக இருப்பார்கள். மக்களோடு மக்களாக அவர்கள் இருக்கிற போது தங்களை மூமின்களாக காட்டிக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் மறைவாக சென்று விட்டால், மக்களை விட்டு ஒதுங்கி சென்று விட்டால் அவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப அல்லாஹு தஆலா இங்கே அல்லதீன யுமினூன பில் கைப் என்பதன் மூலம் அவர்கள் தக்வா உள்ளவர்கள், மக்கள் இருந்தாலும் ஈமானோடு தான் இருப்பார்கள், மக்களோடு இல்லாமல் தனிமையில் போயிருந்தாலும் ஈமானோடு தான் இருப்பார்கள் என்கிற ஒரு அந்த கருத்தை இது சொல்வதாக சொல்கிறார்கள். இது முதலாவது கருத்து. இரண்டாவதாக அல்லதீன யுமினூன பில் கைப் என்றால் மறைவான வச்சை அவர்கள் ஈமான் கொள்வார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களை எடுத்து பார்த்தால் அவை ஆறு அர்கானுல் ஈமான் என்று சொல்லுவோம். அல் ஈமானு பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி. இந்த ஆறு ஈமானுடைய அடிப்படைகளும் மறைவானவை. அல்லாஹுவை யாரும் பார்த்தது கிடையாது. மலக்குகளையும் அவர்களுடைய உண்மையான தோற்றத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர அவர்களுடைய உம்மத்தில் யாரும் பார்த்தது கிடையாது. வேதங்களை பொறுத்தவரையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு வேதம் அருளப்படுகிறது என்று சொன்னதை சஹாபாக்கள் ஈமான் கொண்டார்கள்.
தூதர்கள் என்பதை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் சில முஅஜிஸத்துகளை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் உள்ளவர்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தூதர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புகிறார்கள். அவ்வாறு தான் மறுமை, கலா கதர். இந்த ஈமானுடைய 6 அம்சங்கள் அவற்றோடு தொடர்பான அனைத்துமே மறைவானவை. அல்லாஹு தாலா இங்கே அல்லதீன யுமினூன பில் கைப் என்றால் அவர்கள் மறைவானவற்றை ஈமான் கொள்வார்கள். அதாவது ஈமான் கொள்ள வேண்டிய அனைத்தையும் குர்ஆனும் சுன்னாவும் எவைகளையெல்லாம் நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றனவோ அவற்றை அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இந்த ரெண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. அல்லதீன யுமினூன பில் கைப், தக்வா உள்ளவர்கள் தனிமையில் மக்களை விட்டு ஒதுங்கி இருக்கிற போதும் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுவார்கள். அதே போல ஈமான் கொள்ள வேண்டிய மறைவான அம்சங்களாகிய ஈமானுடைய அடிப்படைகளையும் அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள் என்பதை அல்லாஹ் சுட்டிக்காட்டுகிறார். சரியான ஈமான் ஒரு மனிதனிடம் வந்துவிடுமாக இருந்தால் அடுத்த பண்பு தக்வா உள்ளவனாக இருக்கிறவனிடத்தில் முதலாவது சரியான ஈமான் வர வேண்டும். அடுத்ததாக அவனிடத்தில் தொழுகை வர வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வயுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழுவார்கள் என்பதற்கு யுஸல்லூன் என்று சொல்லப்படும். தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்பதற்கு யுகீமூன ஸலா என்று சொல்லப்படும். அல்லாஹு தாலா குர்ஆனில் மோமின்களை, தக்வா உள்ளவர்களை பற்றி சொல்லும் போதெல்லாம் யுகீமூன ஸலா, அகாமு ஸலா என்றுதான் சொல்லுகிறார். மோமின்களை பார்த்து கட்டளையிடும் போதும் அகீமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டு என்றுதான் சொல்கிறார். இப்ப தொழுங்கள் என்பதற்கும் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதற்கும் இடையில் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார். தொழுவது என்பது ஜஸ்ட் லைக் that தொழுதுட்டு போறது. அவர்கள் தொழுகையினுடைய பர்துகள், சுன்னத்துகள், ஷர்த்துகள், வாஜிபுகள், ருக்னுகள் என்று எதையும் பேண மாட்டார். அந்த தொழுகையில் ஹுஷு என்கிற உயிரோட்டம் இருக்காது, இறை பக்தி இருக்காது. ஒரு பொடுபோக்கான நிலையில் நினைத்த நேரத்தில் நினைத்த முறையில் தொழுது கொண்டு சென்றால் அவர்கள் தொழுகிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் தொழுகையை நிலைநாட்டுதல் என்று வரும்போது தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது, இரண்டாவது தொழுகையினுடைய ருக்குனுகள், ஷர்த்துகள், வாஜிபுகள், பர்துகள், சுன்னத்துக்கள் இவைகளையெல்லாம் பேணி அந்த தொழுகையை நிறைவேற்றுவது. உண்மையில் மோமின்கள் இந்த நிலையில் தான் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். அல்லாஹு தஆலா இதை நமக்கு கடுமையாக வலியுறுத்துகிறார். தொழுகையை நிலைநாட்டும் போதுதான் தொழுகையினால் எதிர்பார்க்கப்படக்கூடிய மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழுகையினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீ தொழுகையை நிலைநாட்டு. அப்ப தொழுகையை நிலைநாட்ட போனால் அதிலே அல்லாஹுடைய திக்ர் வந்து நிற்கும். அல்லாஹுடைய நினைவோடு தான் அந்த தொழுகையை அவர் தொழுவார். அதே போல இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகையை நிலைநாட்டுங்கள். தொழுகை மானக்கேடான அந்த அசிங்கமான பாவங்கள் இருக்கின்றன, விபச்சாரம், பெண்களோடு உள்ள ஏனைய உறவுகள், அதுபோல ஓரின சேர்க்கை, இவ்வாறான அசிங்கமான பாவங்களை விட்டு தொழுகை உங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றார். இந்த தொழுகை நம்மை தடுக்க வேண்டும் என்றால் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். அந்த தொழுகையினுடைய அனைத்து அம்சங்களையும் பேணிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹு தஆலா வெறுமனே உயிரோட்டம் இல்லாமல் தொழக்கூடியவர்களை கண்டிக்கிறார். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுபவர்களுக்கு கேடு, வயல் என்ற நரகம், அழிவு என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் தொழுகையில் பொடுபோக்காக இருப்பார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழக்கூடிய நாம் தொழுகை சரியாக அறிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தொழுகையை கடமையாக்கி விட்டு அந்த தொழுகையை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்ற ட்ரைனிங்கை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி உட்கார்ந்து சஹாபாக்களுக்கு தொழுது காண்பிக்கிறார். தொழுது காண்பித்து விட்டு சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழ காண்கிறீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முறை, அந்த முறையை அறிந்து அப்படி நாமும் தொழ முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சிஃபத்து ஸலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தொழுகை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறை. அந்த புத்தகத்தை அறிஞர்களை வைத்து நாம் படிக்கலாம். படித்தால் சரியாக அல்லாஹுடைய தூதர் எவ்வாறு தொழுதார்கள் என்கிற தகவல் நமக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் நாம் தொழுகையை நிலைநாட்டலாம். அப்படி தொழுகையை நிலைநாட்டும் போது அந்த தொழுகை அல்லாஹுவை நினைவுபடுத்துகிற தொழுகையாக இருக்கும்.
உள்ளத்திற்கு அமைதியான தொழுகையாக இருக்கும், கண் குளிர்ச்சி என்று வர்ணிக்கப்படக்கூடிய தொழுகையாக இருக்கும், மானக்கேடான அசிங்கமான ஏனைய பாவங்களை விட்டும் தடுக்கக்கூடிய தொழுகையாக இருக்கும். அந்த தொழுகையிலே இருக்கிற இன்பம் நமக்கு புரியும். எனவே முத்தகீன்கள் என்று சொல்லுகிற அந்த பட்டியலில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்பதை உரசி பார்ப்பதற்கான ஒரு உரைகல்லாகத்தான் இந்த தொழுகை இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே தக்வா உள்ளவர்கள் அல்லாஹுவை அதே போன்று ஈமான் கொள்ள வேண்டிய ஏனைய அனைத்து அம்சங்களையும் ஈமான் கொண்டிருப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறார். மேலும் மூன்றாவது பண்பாக வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார். தக்வா உள்ளவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்வார். இந்த இடத்திலே செலவு செய்தல் என்பது எதை குறிக்கிறது என்பது பற்றி விளக்கக்கூடிய தஃசீர் ஆசிரியர்கள், குர்ஆன் விளக்க உரை அறிஞர்கள், இது ஜக்காத்தை குறிக்கிறது, கடமையான ஜக்காத்தை குறிக்கிறது என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய நியாயம் என்னவென்றால், இங்கே தொழுகையோடு சேர்த்து செலவு செய்தல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக தொழுகையோடு சேர்த்து ஜக்காத் தான் சொல்லப்படும். எனவே இந்த இடத்தில் நாடப்படுவது ஜக்காத்தை என்ற கருத்தை அந்த சாரார் முன்வைக்கிறார். இன்னும் ஒரு சாரார் சொல்கிறார்கள், இல்லை, இது பொதுவாக தர்மம் செய்வதை குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இரண்டு கருத்துக்களிலும் எந்த முரண்பாடும் இல்லை என்கிற அடிப்படையில் இதிலே மிக பொருத்தமான கருத்து கடமையான ஜக்காத்தையும் குறிக்கும், சுன்னத்தான தான தர்மங்களையும் குறிக்கும் என்பதுதான். அந்த வகையில் தக்வா உள்ளவர்கள் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்து கொடுப்பார்கள், தான தர்மங்கள் செய்வார்கள் என்பதை நாம் புரியலாம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான குறிப்பையும் இங்கே நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து இஸ்லாமிய பொருளாதார கோட்பாட்டின் ஒரு அடிப்படையான அம்சத்தை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிறார். இது எல்லோருமே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு குறிப்பாகும். ஏனென்றால் இஸ்லாமிய பொருளாதார கோட்பாட்டின் அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மிடம் இருக்கிற பொருளாதாரம் என்பது நமக்கு சொந்தமானது கிடையாது. நம்மிடம் இருக்கிற பொருளாதாரம் உண்மையிலேயே அதன் உரிமையாளன் அல்லாஹ். எனவேதான் நீங்கள் குர்ஆனை முழுமையாக வாசித்துக் கொண்டு சென்றால் செலவு செய்தலை பற்றி அல்லாஹ் வலியுறுத்துகிற இடங்களிலெல்லாம் நாம் உங்களுக்கு தந்ததிலிருந்து செலவு செய்யுங்கள், நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா நாம் கொடுத்தது நாம் கொடுத்தது என்பதை திரும்ப திரும்ப சுட்டி காட்டுகிறார். இப்ப பொருளாதாரத்தை தருகிறவன் அல்லாஹ். இந்த அடிப்படையை மக்கள் எல்லோரும் புரிந்து கொண்டால் நிச்சயமாக பொருளாதார விஷயத்தில் ஒரு டென்ஷன் அவர்களுக்கு வராது. அதே நேரத்தில் அவர்களிடத்தில் கஞ்சத்தனமும் இருக்காது, ஊதாரித்தனமும் வராது. பொருளாதாரத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ். எனக்கு அவன் கோடிகளை தரலாம், லட்சங்களை தரலாம், ஆயிரங்களை தரலாம், எதை தந்தாலும் தங்கத்தை தரலாம், வெள்ளியை தரலாம், பெருமதியான கற்களை தரலாம். எதை அல்லாஹ் தந்தாலும் அதனுடைய உண்மையான உரிமையாளன் அல்லாஹ் தான் என்ற நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் ஒரு மூமின் என்கிற வகையில் இருக்கும். எனவே பொருளாதாரத்தை தந்தவன் அதை செலவு செய்ய சொல்லுகிறான். அதுல செலவு செய்வதற்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? நீங்கள் என்னிடம் ஒரு தொகை பணத்தை தந்துவிட்டு இதை இன்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்யுங்கள், அல்லது இன்னார் இன்னாருக்கு இவ்வளவு இவ்வளவு கொடுத்து விடுங்கள் என்று நீங்கள் சொல்லும் போது அதை கொடுப்பதற்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் ஒரு 10 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து, உன்னுடைய தாய்க்கு, உன்னுடைய தந்தைக்கு, உன்னுடைய சகோதரிக்கு, உன்னுடைய சகோதரனுக்கு, இன்னார் இன்னாருக்கு இவ்வளவு இவ்வளவு கொடுத்து விடு என்று சொல்லும் போது அந்த மனைவிக்கு அதை கொடுப்பதிலே என்ன சங்கடம் வரும்? நிச்சயமாக ஒரு சங்கடம் வராது. ஏனென்றால் கொடுத்தவன் கொடுக்க சொல்லுகிறார். எனவே நம்முடைய வேலை கொடுப்பது தான். இதுதான் இஸ்லாமிய பொருளாதார கோட்பாடாகும். அல்லாஹ் சிலரிடம் ட்ரில்லியன் கணக்கில் கொடுத்து வைத்திருக்கிறார், சிலரிடம் பில்லியன் கணக்கில் கொடுத்து வைத்திருக்கிறார், சிலரிடத்தில் மில்லியன்களாக கொடுத்து வைத்திருக்கிறார், சிலரிடத்தில் ஆயிரங்கள் கொடுத்து வைத்திருக்கிறார், லட்சங்கள் கொடுத்து வைத்திருக்கிறார். அவன் கொடுத்து வைத்திருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறான், நான் உங்களிடம் தந்திருப்பதை நீங்கள் ஜக்காத்தாக கொடுங்கள், விதவைகளுக்கு கொடுங்கள், அனாதை குழந்தைகளுக்கு கொடுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கள், பெற்றோருக்கு கொடுங்கள், இன உறவுகளுக்கு கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா தருகிறார். இதை கொடுப்பதில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? அல்லாஹ் நாடினால் தராமலும் ஆகும் செய்வார். அதனாலதான் நாம் நம்முடைய தொழுகைகளில் சபியல்லாஹ் ஹமீதாவுக்கு பிறகு, அதே போல சலாம் கொடுத்த பிறகெல்லாம் ஒரு துஆவை சொல்லுவோம். அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வலா முஅத்தி லிமா மனஅ. யா அல்லாஹ், நீ தந்ததை தடுப்பதற்கு யாராலும் முடியாது, நீ தருவதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது, நீ தடுப்பதை தருவதற்கும் யாராலும். அல்லாஹ் தரப்போறான் என்றால் யாரும் தடுக்க முடியும்.
அல்லாஹ் தரமாட்டேன் என்று இருந்து விட்டால் அதை தருவதற்கும் யாருக்கும் முடியாது. இதை நம்ம சொல்லுகிறோம், இது ஈமான். ஆனால் நம்ம மூமின் என்று சொல்லுகிறோம் சகோதர சகோதரிகளே, அந்த நம்பிக்கை நம்மிடம் வரவில்லை. இஸ்லாமிய பொருளாதார கோட்பாட்டில் யாருடைய கையில் இருக்கிற பொருளாதாரமாக இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தின் உண்மையான உரிமையாளன் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்தான் என்கிற இந்த கொள்கையை சின்ன பருவத்திலிருந்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதே போன்று நாமும் அதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வாழ முயற்சி செய்ய வேண்டும். உலகத்தில் இருக்கிற பொருளாதாரம் அல்லாஹுடைய, அதை தேடச் சொல்லுகிறான். தேடினால் அவன் தருவான், தேடி போகணும். தேடி போனால் அதை தருவான். தருவதை நம்முடைய கையில் வைத்துக் கொண்டு நமக்கும் செலவு செய்து மற்றவர்களுக்கும் நாம் செலவு செய்ய வேண்டும். எனவே தக்குவா உள்ளவர்கள் இந்த விஷயத்தில் எந்த குழப்பமும் தடுமாற்றமும் இல்லாமல் அல்லாஹுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவு செய்வார்கள். அடுத்த பண்பாக அல்லாஹு தாலா சொல்கிறான், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக், மேலும் அவர்கள் உமக்கு அருளப்பட்டதை ஈமான் கொள்ளுவார்கள். வமா உன்சில மின் கப்லிக், உமக்கு முன்னால் அருளப்பட்டதையும் ஈமான் கொள்ளுவார்கள். வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், இறுதி நாளையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள் என்று சொல்கிறார். இப்போ பொதுவாக ஈமானை அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அதிலிருந்து விசேடமாக வேதங்களை நம்புவதை இங்கே குறிப்பிடுகிறார். அதே போல அடுத்த பகுதியிலே மறுமை நாளை நம்புவதையும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அர்கானுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படைகள் 6. அல்லாஹ்வை நம்புவது, மலக்குகளை நம்புவது, வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, கலா கதிரை நம்புவது. இதை சிம்பிளாக நம்முடைய முன்னோர்கள் நாம் பாடமாக்குவதற்காக ஆமன்து பில்லாஹி வமலாஇக்கத்திஹி வகுதுபிஹி வருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி என்று சொல்லித் தந்தார். இந்த வ ஷர்ரிஹி பிறகு சிலர் மினல்லாஹி தஆலா என்று சொல்லுவாங்க. அப்படி ஹதீஸ்கள்ல சொல்லித்தரப்படவில்லை என்பதை ஒரு மேலதிக பாயிதாவுக்காக சுட்டிக்காட்ட விரும்புவோம். இந்த ஆறும் அர்கானுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படை. யுமினூன பில் கைப், மறைவானவற்றை அவர்கள் நம்புவார்கள் எனும் போது இந்த ஆறும் அதற்குள் வரும். இருந்தாலும் அல்லாஹு தஆலா அந்த ஆறில் ஒன்றாகிய வேதங்களை நம்புவதை அல்லாஹ் சொல்கிறான். வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, நபியே உமக்கு இறக்கப்பட்டதை அவர்கள் ஈமான் கொள்வார்கள், தக்வா உள்ளவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது அல் குர்ஆன், அதை நம்புவார்கள். வமா உன்சில மின் கப்லிக், உமக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு அருளப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்த தூதர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதங்களில் சில வேதங்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, பல சொல்லப்படவில்லை. இப்ப நம்ம பொதுவாக அல்லாஹ் ரசூல்மார்களுக்கு வேதங்களை இறக்கி இருக்கிறான் என்று நம்ப வேண்டும். சில ஹதீஸ்களை பார்க்கும்போது ரசூல்மார்களுடைய எண்ணிக்கை 300க்கும் மேற்பட்டது என்று வருகிறது. அப்ப 300க்கும் வேதங்களை அல்லாஹ் தஆலா இறக்கி இருக்கலாம், நமக்கு தெரியாது. வேதங்கள் 4 தான் என்று நம்புவது பிழையான நம்பிக்கையாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம் அல் குர்ஆன், அதுல டவுட் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம் தௌராத், அதிலும் நமக்கு குழப்பம் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம் இன்ஜீல், அதிலும் நமக்கு குழப்பம் இல்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம் ஜபூர், அதிலும் நாம் தெளிவாக இருக்கிறோம். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில சொகுப்புகள் வந்தன என்று சொல்லுகிறது குர்ஆன், அதையும் நம்புகிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தோடு சேர்த்து சுஹுபுகளும் கொடுக்கப்பட்டன என்பதை நம்புகிறோம். இதல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டது என்று கேட்டால் நமக்கு தெரியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தினுடைய பெயர் என்ன என்று கேட்டால் தெரியாது. ஆனால் வேதம் அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்ம எப்படி நம்ப வேண்டும் என்றால், ஒமா உன்சில மின் கப்லிக், உமக்கு முன்னர் இருந்தவர்களுக்கு அருளப்பட்டது என்றால் பொதுவாக தௌராத், இன்ஜீல், ஜபூர் உட்பட முன்னால் வந்த வேதங்களையும் அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள் என்று நாம் அந்த ஈமானை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வபில் ஆஹிரத்திஹும் யூகினூன், ஆஹிரா என்பது இறுதி நாள் என்பதை குறிக்கும். ஆஹிர் என்றால் இறுதி, ஆஹிராண்டா மறுமை நாள் இறுதி, அதாவது உலகம் அழிந்த பிறகு வரக்கூடியது இறுதி நாள். இப்போ இறுதி நாள் என்று வருகிற போது கபருடைய வாழ்வு, அதை மன்னிக்க வேண்டும், அதாவது கபரிலிருந்து எழுப்பப்படுவது, மஹ்ஷரிலே நிற்பது, அங்குள்ள ஒவ்வொரு அம்சங்கள், அதுபோல அல்லாஹுடைய விசாரணை, நன்மை தீமைகள் நிறுக்கப்படுவது, சுவர்க்கம் நரகம், நரகத்திற்கு மேலே போடப்பட்ட பாலம், இவ்வாறான அனைத்துமே இறுதி நாள் என்பதற்குள் வரும். அவற்றை இந்த மக்கள், தக்வா உள்ள மக்கள் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றார். சொல்லிட்டு சொல்றார், உலாஇக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம், இப்படி இருக்கிறவர்கள் தான் நேர்வழியில் இருக்கிறார். அப்ப பாருங்க, முதல்ல ஹுதல்லில் முத்தகீன், இந்த வேதம் தக்வா உள்ளவர்களுக்கு வழிகாட்டும். அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்வார்கள், வேதங்களை நம்புவார்கள், இறுதி நாளை அவர்கள் நம்புவார்கள் என்று சொல்லிவிட்டு திரும்ப சொல்கிறான், உலாய்க அலா ஹுதம் மின் ரப்பிஹிம், இப்படி இருக்கிறவர்கள்தான் தங்களுடைய ரப்பிடமிருந்து நேர்வழியில் வாழக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், இந்த ஸ்டைலில் வாழுகிறவர்களுக்குத்தான் வெற்றி இருக்கிறது, அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே சூரத்துல் பக்கராவினுடைய இந்த ஆரம்ப 5 வசனங்கள் மிக மிக முக்கியமானவை. இங்கே வகுப்பிலே நீங்கள் இந்த தகவல்களை கேட்பதோடு மாத்திரம் நிறுத்தி விடாமல் தர்ஜமத்துல் குர்ஆனை எடுத்து மீண்டும் இந்த வசனங்களை படியுங்கள். அதே போல இப்னு கசீரனுடைய விளக்கம், அந்த தஃப்சீர் உங்களிடம் இருக்குமாக இருந்தால் அதையும் எடுத்து இந்த 5 வசனங்களையும் மீண்டும் ஒரு தடவை வாசித்து பாருங்கள். நிச்சயமாக நாம் சொல்லாத இன்னும் பல முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வேதத்தை கொண்டு, அல் குர்ஆனை கொண்டு நேர்வழி பெறக்கூடிய முஃமின்களாக நம் எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. ஈமான் உள்ள தக்வா உள்ளவர்களுக்கு வெற்றி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த வெற்றிக்குரிய தக்வாதாரிகளாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.